வண்டலூர் அருகே கல்லூரி வளாகத்தில் தூங்கிக் கொண்டிருந்த கார் ஓட்டுநரை பட்டப்பகலில் பயங்கர ஆயுதங்களுடன் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை வண்டலூர் அடுத்த கீரப்பாக்கத்தை சேர்ந்தவர் மணிகண்டன், வயது 27. இவர் வண்டலூரில் உள்ள கிரசன் கல்லூரியில் முதல்வருக்கு மற்றும் அவசர காலத்தில் வாகன ஓட்டுபவராக பணி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று அதிகாலை 6 மணி அளவில் பணிக்கு சென்றவர் இன்று காலை 7 மணி அளவில் கல்லூரி விடுதியில் தங்கியிருந்துள்ளார். அப்போது பயங்கர ஆயுதங்களுடன் கல்லூரி வளாகத்தில் புகுந்த கும்பல் ஒன்று தூங்கிக் கொண்டிருந்த மணிகண்டனை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த கிளாம்பாக்கம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கல்லூரி வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கல்லூரி வளாகத்தில் மர்ம நபர்கள் பட்டப்பகலில் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் வண்டலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.